இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுதறியிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செய்கை என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசி செய்கின்றோம்.
ஆதிலெல்லாம் குடும்பத்துக்குன்னு ஒரு சில தர்மங்கள் உண்டு. இல்லற தர்மம் அப்படிம்பாங்க. ரெண்டாவது பதி தர்மம், மூணாவது பாகவத தர்மம். இப்படி இந்த தர்மங்களை அனுஷ்டித்து வந்ததுனாலேயே பெரும்பாலும் இறைவனோட நேரடி தொடர்பு கொள்ளக்கூடிய சக்தி இருந்தது அவங்ககிட்ட. இந்த தர்மத்துக்கு கட்டுப்பட்டவன் பகவான். அந்த தர்மத்தோடு ஆண்களும் பெண்களும் இணைந்து வாழ்ந்தார்கள். ஒரு சொல்லை ஒருவர் மீறுவதில்லை. இதே வார்த்தையோ எரிந்த வார்த்தையோ கசப்பான வார்த்தையோ சூடான வார்த்தையோ பேசுவதில்லை. ஒருவருக்கு ஒருவர் இறக்க உணர்வுல இருந்தாங்க. இப்ப எல்லாம் நேர் நேர் எதிரடையை மாதிரி மாறி போச்சு இப்ப இருக்கப்பட்ட காலம். முன்னால் அவங்க கூறிய தர்மத்தை இப்ப அனுஷ்டிக்க முடியுமான்னா கண்டிப்பா ஆணாலே முடியாது, பெண்ணாலே முடியாது. இருந்தாலும் இயன்ற அளவு அனுஷ்டிக்கும் போது நமக்கு அது நல்ல அனுகூலமா இருக்கும். எந்த காரணத்தை கொண்டும் ஆண்கிட்டையோ பெண்கிட்டையோ பேசும்போது கடினமான வார்த்தை வாய்ந்து வரக்கூடாது. சுடு வார்த்தை, கபடமான வார்த்தை கண்டிப்பாக பேசக்கூடாது என்கிற முடிவோடு இருக்கலாம்.
ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்கலாம் காரியங்கள்ல. பேச்சாக இருந்தாலும் சரி, செய்கையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பணிஞ்சு பயணம்னா விட்டு கொடுக்க முடியும். பணிஞ்சு பேசாதபடி கருமோட பேச ஆரம்பிச்சோம்னா வார்த்தை தடித்த வார்த்தை உண்டாகும். அதனால குடும்பம் கெட்டு போகும், கர்மா பெருகும், ஒரு ஆனந்தமாக வாழ்க்கை அமையாது. எந்த காரியம் கலக்கம், பயம், துக்கம் இப்படிதான் இருக்கும். பகவான் இருக்கிறான், அவனே இல்லாமல் இருக்கிறான் என்ற உணர்வோடு இருந்து கொண்டு நம்ம காரியம் பண்ணோம்னா பதறாத காரியம் சிதறாது என்று சொல்வது போல பதற்றமடைய மாட்டோம், காரியங்கள் சிதறி போகாது. ஆண்களுக்கு பெண்களும், பெண்களுக்கு ஆண்களும் கொஞ்சம் கட்டுப்பட்டு நடக்கலாம். வார்த்தையை கட்டுப்பட்டு பணிவாக ரொம்ப பொறுமையாக நடந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு எந்த சிரமமும் இருக்காது. நமக்கு சிரமம் வராதுங்கிறது ஒரு பக்கம், பிரத்தியாருக்கும் சிரமம் கொடுக்க மாட்டோம். பிரத்தியாருக்கு சிரமம் கொடுக்காம இருக்கிற போது தான் அவங்க நாம் சிரமம் இல்லாமல் இருக்க முடியும். பிரத்தியாருக்கு சிரமம் கொடுத்தோம்னா கண்டிப்பாக நாமும் சிரமப்பட்டு வேண்டியிருக்கும். பெண்ணாக இருந்தால் கணவனுக்கும் குழந்தைகளுக்கும் கட்டுப்பட்டு சேவை செய்யக்கூடிய தன்மை இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்ணை ஒரு பாப ஜென்மமாக மதிக்காதபடி, ஒரு போகப் பொருளாக மதிக்காதபடி, அதுவும் பரமாத்மா சொல்றமே, சேவைக்காக வந்த ஒன்று, சேவை ஒன்றே அதன் லட்சியம் என்று விட்டு கொடுத்து அந்த பெண்களுக்கு விட்டு கொடுத்து ஆண்கள் பழகிட்டாங்கன்னா குடும்பம் கோயிலாக இருக்கும். விட்டு கொடுக்காதபடி அதிகாரத்தை செலுத்த ஆரம்பிச்சாங்கன்னா உலகம் அதிகாரத்தை செலுத்தி இவங்களை அடிச்சு விடும். தொழிலானாலும் சரி, குடும்பமானாலும் சரி, கொஞ்சம் பணிவோடு இருந்து பழகிட்டோம்னா அந்த பணிவு நமக்கு நல்ல பாதையை காட்டும்.
நம்ம வாக்கு எப்படி அமைகிறதோ அப்படிதான் வாழ்க்கையும் அமையும். அதனால வாழ்க்கை வந்து விரைவாசல் அப்படிம்பாங்க. நம்முடைய கர்ம பலனை கொடுக்கக்கூடியது நம்முடைய வாக்குத்தான். வாக்கே அக்னி, வாக்கே வாழ்க்கை, வாக்கே விரைவாசல். இந்த வாக்குக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால வாக்கு பேசும்போது சர்வ ஜாக்கிரதை பேசணும். யார்கிட்ட போனாலும் சரி அவங்கள அடக்கி பேசாதபடி, எதிர்வார்த்தை பேசாதபடி பணிஞ்சு பேச கற்றுக்கிட்டீங்கன்னா எல்லாத்தையும் சாதிக்க முடியும். உங்களால் பணிவில்லை எதையும் சாதிக்க முடியாது. ஆனால் அதிகாரத்தாலேயோ ஆதிக்கத்தாலேயோ பணபலத்தாலேயோ மற்றவங்களுடைய வசதி அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் அடக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த வினாடி அந்த பலத்தினால அடக்கிடலாம். அது உண்மையான அடக்கம் அல்ல, பயந்த அடக்கம். பிறகு திரும்பி மாய பிடிச்சீங்கன்னா அதிர்வன்று இழந்ததுன்னா நம்ம தாங்க முடியாது. அந்த அளவு கடினமா இருக்கும். பிறகு இந்த அளவுக்கு வார்த்தைகளை குறைக்கிறோமோ, பார்க்கும்போது பேசும்போதே எல்லாம் பார்த்து நிதானமாக பேசுகிறோமோ அந்த அளவுக்கு நாம் ஆனந்தம் அடைய முடியும். பிரச்சனையும் கெடுக்க மாட்டோம், நாமும் கெட்டு போக மாட்டோம். ஆனந்தம் நிரந்தரமா இருக்கும். நமக்குள்ள பணம், புகழ், கௌரவம், அந்தஸ்து இதை வச்சு கொஞ்சம் அடக்க ஆரம்பிச்சோம்னா எல்லா ஜீவர்களும் ஒன்றும் அடக்க ஆரம்பிச்சிருவாங்க. பிறகு நாம் ஒன்று அடக்க ஆரம்பிப்போம், 1 10 ஆகும், 10 20 ஆகும், 20 40 ஆகும், 40 80 ஆகும், இப்படி மாறி மாறி வந்து எல்லாமே சேர்ந்து நம்மளை அடக்கி அழிச்சு விடும். அதே மாதிரி அடங்கி வார்த்தை பேசும்போதோ செயல் செய்யும் போதோ அடங்கி செய்யும் போது நீ உனக்கு முன்னால் இதில் இருக்கப்பட்ட ஒரு ஜீவனுக்காக அடங்குவாய், ஆணுக்கோ பெண்ணுக்கோ. அந்த பொண்ணு 2000 பணியும், 2 4 ஆகும், 4 8 ஆகும், 8 16 ஆகும், 16 32 ஆகும். இப்படி 1 2 ரெண்டா பிரிஞ்சு எல்லாமே நம்மளுக்கு பணிய ஆரம்பிச்சிடும். இது உடனே தெரியாது, சில கால அனுபவத்துக்கு அப்புறம் தெரியும்.
ஒரு பொருளை கொடுக்கும் போதோ அல்லது பொருளை வாங்கும் போதோ பகவான் உணர்வோடு கொடுக்க, பகவான் உணர்வோடு வாங்க பழகிட்டோம்னா எந்த கர்மமும் நம்மளை பீடிக்காது. அந்த பகவான் உணர்வு இல்லாதபடி இன்னார் கொடுத்தார்கள், இன்னாருக்கு நாம் கொடுக்கிறோம், இது என்னுடைய பொருள் என்று கொடுக்கும்போது தான் கர்ம பெறுகிறது. அந்த கர்ம பெறுவது நாம் கவனிக்க முடியலை. அது வந்து நம்மளை கழுத்துப்படி எப்படி ஹிம்சிக்கும் போதுதான் நமக்கு அந்த திக்குமுக்காடில் ஏற்பட்டு என்ன பண்ணமோ தெரியலையே, என்ன பேசிட்டோமோ தெரியலையே, ஏன் இப்படி சிரமம் ஏற்படுதுங்கிற மாதிரி ரொம்ப மனம் அங்கலாய்க்கும். ஆனால் விடிய காலமே தெரியாது, ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கும். அது வருமுன் காப்பதுதான் விவேகம். அப்படி வினைபுரி வைத்தால் ஏதாவது வந்து தீவன வந்து வந்துச்சு ஒரு சம்பவிச்சாலும் கூட ஒன்று வணங்கி ஏற்றுக்கொள்றதுதான் விவேகம். அதை எதிர்த்து போராடுறது விவேகமாகாது. பெரும்பாலும் கண்ணால் காணும்போது ஆணை ஆணாகவும் பெண்ணை பெண்ணாகவும், இவங்க இந்த ஊருக்காரங்க, இந்த இந்த எண்ணத்தை சேர்ந்தவங்க, இந்த மாதிரி இந்த வகுப்பை சேர்ந்தவங்கிற மாதிரி அந்த பிரிவினை பேதப்பட்டாதபடி ஆணையோ பெண்ணையோ குழந்தைகளையோ ஆண் பெண் குழந்தைகளையோ காணும் போதும் அந்தந்த வேஷம் போட்டுக்கொண்டு பகவானே இருக்கிறான். அவரவர் வினைகளுக்கு தகுந்தபடி நாடகத்தை நடத்துகிறான். வினை முடிந்தால் நாடகம் முடிவரும். தொடராமல் இருக்க வேண்டும். அதற்கு அந்த இறை உணர்வோடு இருந்தால் கண்டிப்பாக தொடராது என்று கொஞ்சம் அடங்கி நாம காரியங்கள் பண்ணும்போது குடும்பத்து சிரமங்களே தெரியாது. ஆனந்தமாக இருக்கும். பொருள் பெற்று வரவோ அப்படி மற்றபடி நான் போக்குவரவோ கொடுக்கல் வாங்கலோ எந்த சிரமமும் தெரியாது. குடும்பத்தோடாக இருக்கப்பட்ட உங்களுக்கு ஆணுக்கோ பெண்ணுக்கோ சில சமயங்களில் உங்களுக்கு அறியாமலேயே உங்க ஜீவன் ஒரு பேசும்போதும் ஒரு காரியம் பண்ணும்போதும் உங்களுடைய பதட்டத்தினால அதிகம் மடங்கி சில கடினமான வார்த்தை பேசிருப்பீங்க. அது வந்து முற்கோபம் அப்படிம்பாங்க. முற்கவனம் எப்படி தவறானதோ அதே மாதிரி முற்கோபமும் ரொம்ப தவறானது. அந்த கோபங்கிறது மூக்கு முன்னிலாம் இருக்குமா, குபீர் சடார்னு இறங்குறதுக்கு வாய்ப்பா இருக்கும். இந்த துவாரங்கள் வரது இந்த கண்ணில் இமையிலையும் மூக்கு துவாரத்திலையும் காது இந்த இடங்கள்லையும் அவ்வளவு தூரம் ஒரு உன்னிப்பாக உட்கார்ந்துட்டு இருக்கும். ஒரு செய்யக்கூடிய பார்த்த உடனேயோ கேட்ட உடனேயோ பாம்பு செய்யற மாதிரி குபீர் சீறி விழுவது மகா தவறு. அவங்க செய்யக்கூடிய காரியங்களை ஏதோ சில நன்மை இருக்குது, நமக்கு நன்மை தெரியலை, அது தீமையா தெரியுது. நாம கொஞ்சம் அடங்கிட்டு பார்ப்போம், அப்புறம் அந்த அந்த உண்மை தெரியுங்கிற மாதிரி நம்ம அடங்கி பேசும்போது அங்கே இருக்கப்பட்ட நற்குணங்கள் தாமே வெளிப்பாடாகும். எதிராளிட்ட நற்குணங்கள் வரவழைப்பதற்கு நாம் தான் காரணமாக இருக்கிறோம். தீய குணங்கள் வரவழைக்கிறதுக்கும் நாம் தான் காரணமாக இருக்கிறோம். அவங்களுக்கு ஆக்ரோஷம் வேகம் உண்டாகிறதுக்கு நாம் தான் காரணம். அமைதி சாந்தியோடு பேசுறதுக்கு நாம் தான் காரணமாக இருக்கிறோம். அவங்க செய்யக்கூடிய குற்றங்குறைகளை பாராட்டாமல் எல்லாம் நலமே செய்கிறார்கள். நம்முடைய வினை விதி அப்படி அமைந்திருக்கிறது, துன்பமாக தெரிகிறது. துன்பத்தை ஏற்றுக்கொள்வோம். அவர்கள் வேணும் என்று செய்யவில்லை. நம்முடைய வினை விதிக்காக ஒன்றுக்கு ஒன்று கொடுத்து பண்ட பரிவர்த்தனை பண்ற மாதிரி கொடுக்கல் வாங்கல் பண்ணுகிறோம். அதான் நமக்கு துன்பம் தெரிகிறது. இது நமக்கு நம்முடைய ஒன்றும் பாதிக்காது, எல்லாம் பகவான் இருக்கிறான், அவன் ரட்சிக்கிறான் என்று அந்த இறை உணர்வோடு நம்மனா அவன் எதாவது துன்பமாக செய்தாலும் சரி பேசினாலும் சரி உள்ளம் பாதிக்கப்படாது. இந்த கண்களால் காணும் போது யாரை பார்த்தாலும் இன்னார் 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 பார்க்க தோணும். இன்னார்னு தோணும் போது அவங்க வேண்டியவங்க இருந்ததுன்னா அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் நல்லா தெரியும். அவங்க வேண்டாதவங்களாக தோற்றுச்சுது கண்டிப்பாக அவங்க என்ன செய்தாலும் சரி கண்டிப்பாக அத்தனையுமே துன்பமாக தான் இருக்கும். நம்முடைய கற்பனை தவிர அவங்க செய்களையோ அவங்க பேசவே இல்லவே இல்லை.
இந்த வேண்டியவர்கள் வேண்டாதவங்கெல்லாம் உன்னை மன கற்பனை தானே. உண்மையாக அவங்க வேண்டியவங்களா அது வேண்டாதவங்களா இல்லவே இல்லையே. அவங்க இறை சுரூபம் தானே. அவர்களிடம் அவங்க போட்ட வேஷத்துக்கு நடிக்கிறார்கள். அந்த வேஷத்துக்கு தகுந்தபடி வாக்கோ பொருளோ கொடுத்து வாங்குகிறார்கள். அவங்க வந்து காரியம் முடிய வேண்டாமா? வீட்டில் இருக்கப்பட்ட பெண்கள் பெரும்பாலும் அதிதிகள், சாதுக்களோ சன்னியாசிகளோ கண்ணப்பட்டதுன்னா ஒன்று உனக்கு கொடுக்கறதுக்கு உள்ளிருக்கப்பட்ட அந்தராத்மா ஒரு ஈடுபாடோடு கொடுன்னு சொல்லி அதை ஆணையிட்டால் பணிவோடு அவங்களை வரவேற்று கொடுக்கலாம். இல்லை பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நிறைவு இருந்ததுனால் நீ ஒன்றும் கொடுக்க கூட தேவையில்லை. பகிர்முகமாகவோ மறைமுகமாகவோ நமஸ்காரம் பண்ணிட்டா போதும். பாகவத தர்மம் ரொம்ப முக்கியமாக கூறப்பட்டது. பாகவத தர்மம் அப்படி அனுஷ்டிக்கப்படும் போது ரொம்ப சிரமங்கள்லாம் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இப்போ கலியுகத்தில் ஆகிப்போச்சு. யார் மேல் பக்தன், யார் யார் எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவ்வளோ அவ்வளோ வேஷதாரி ஆகி போச்சு. இருந்தாலும் நம்முடைய உள்ளமானது அந்த ஒழுக்கத்தோடு, கட்டுப்பாட்டோடு, தெய்வீக நம்பிக்கையோடு பகவான் எந்த வினாடியும் நம்மளை கண்காணிக்கிறான், நமக்குள்ளே இருக்கிறான், வெளியே அனைத்துமா இருக்கிறான். ஒவ்வொருடைய வினைக்கு தகுந்தபடி திட்டம்போடு காரியங்களை ஒழுங்காக பண்ணுகிறான். அவனுடைய இயக்கம் இல்லாதபடி எதுவும் நடைபெறாது என்ற உணர்வோடு நீங்கள் இருந்தீங்கன்னா அப்படி வேஷம் போட்டு வரக்கூடிய பக்கம் இல்லாத ஆன்மாக்களை நம்மளை விட்டு பிரிச்சிருவான். உங்கள்கிட்ட வர முடியாது, அவனால உங்களை காண முடியாது. உள்ளன்போடு இருக்கும்போது அப்படிப்பட்ட பக்குவான்மாக்கள் இருந்தாங்கன்னா அவங்களே உங்களை தேடி வந்து ஏதோ சில பிச்சை வாங்கவோ சில ஆசி உரை கூறியோ அந்த ஆசி பண்ணவே முடியும். நம்முடைய உள்ளம்தான் பக்குவப்படணும். வெளித்தோற்றம் தன்படியே மாறும்.
நம்ம உலகத்தில் எந்த நாடும் இங்கே கள்ளம் கபடி சூது இருந்ததுன்னா கண்டிப்பாக வெளியே நல்லவங்களை பார்க்கவே முடியாது. இந்த கள்ளம் கபடி சூழ்ச்சி இல்லாதபடி நமக்கு நல்ல எண்ணமாக எல்லாம் பகவானுடைய உணர்வாக அவனுடைய விளையாட்டாக அவனுடைய செய்தியாக எண்ணிக்கொண்டே இருந்தோம்னா எப்படிப்பட்ட பக்குவான் மக்கள் வந்தாலும் சரி, அவங்க நமக்காக வரக்கூடியவங்கன்னா வருவாங்க, வந்து எந்த காரியம் பண்ண பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால கர்ம தொடராது. இந்த கண்ணை கொண்டு பார்க்கும்போது பெரும்பாலும் நல்லது கெட்டதை காண முடியாது. அவங்க போட்டு வேஷம்தான் தெரியும். ஆணாகவோ பெண்ணாகவோ குழந்தையாகவோ வயோதிகனாகவோ வயது ரொம்ப வயது முதிர்ந்தவர்களாகவோ இல்லை ரொம்ப வேண்டாதவர்களாகவோ எந்த நாடையும் துக்கத்தை பண்ணக்கூடிய ஒரு குரூர சுரூபிகளாகவும் நம்முடைய மனக்கண்ணுக்கு தோற்றும். நம்முடைய கற்பனையில வர உண்மையாக அந்த உருவத்தில் இருக்கான்னா இல்லவே இல்லை. எப்படி மனம் உறுதி பண்ணுதோ, எப்படி அதை ஏற்றுக்கொள்ளுதோ, வினைக்கு தகுந்தபடி காட்சி அமையும். அவரவர் போட்ட வேஷத்துக்கு நடிச்சே தீரணும். சொல்லாலும் செயலாலும் பொருளாலும் நடிச்சே தீரணும். ஒவ்வொருவரையும் காணும்போது இவர்கள் இன்னார், இவர்கள் இன்னார், இவர்கள் இன்னார் என்று பார்க்கும்போது தான் அவருக்கு தோஷம் தெரியும். அவங்களுடைய செய்களையோ வார்த்தைகளையோ குற்றம் குறை தப்பு தவறு தெரியும். அவருக்கு இன்னார் இல்லையே, அந்த வேஷம் போட்டு கூட பகவான் தான் இருக்கிறான், அவன் கருணாமூர்த்தி ஆச்சு, அளப்பரிய கருணை உண்டே அவனிடம், வஞ்சகம் சூழ்ச்சி பொய்கள் அவன்கிட்ட இருக்காது, அவனுக்கு சத்திய சங்கல்பம் தானே, தீமை என்பதே அவனிடம் கிடையாது என்கிற மாதிரி தீர்க்கமான முடிவோடு நீங்க ஓர்மித்து விட்டீங்களானால் போதும். தன்படி எதிரில் தோணக்கூடிய காற்றிலும் தானே மாறும். முதல்ல ஆரம்பத்தில் விஷயம் ரொம்ப தோஷமாகவும் ரொம்ப ஒரு குரூரமாகவும் தெரிஞ்சாலும் கூட உங்களுடைய எண்ணம் மாறுபட்டு ஒன்றுபட்டு விட்டதானால் மாற்றி பழக பழகிட்டு மாற்றி பார்க்க பழகிட்டீங்கன்னா போதும். எதிராளியாக இருக்கக்கூடிய எவர் எவராக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் உங்களுக்கு வேண்டாததாகவும் ரொம்ப ஒரு இந்த நேரம் தீமை செய்யக்கூடியதான் தெரியலாம். உங்களுடைய எண்ணம் தூய்மையாகி ஒன்றுபடுத்தி அது பகவத் சுரூபமே, போட்ட வேஷத்துக்கு நடிக்கிறது என்ன உணர்வோடு நீங்க பார்த்தீங்கன்னா தன்படி அந்த காட்சி மாறி போகும். எந்த அளவுக்கு நமக்கு தீமை செய்த மாதிரி தெரிஞ்சதோ அந்த அளவுக்கு நன்மை செய்யக்கூடியவங்களோ அது தன்படி மாறும். எந்த கலர் கண்ணாடியை போட்டுக்கிட்டு உலகத்தை பார்க்கும்போது அந்த கண்ணாடி எந்த கலரோ அந்த கலரில் தான் உலகம் தெரியும். ஒரு கண்ணாடியும் இல்லாமல் வெறுமனே கண்ணாடி கண்ணு கொண்டு பார்த்தாங்கன்னா எங்கும் பிரகாசமாக தெரியும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கண்ணாடியை போட்டுக்கிறோம் வினைக்கு தகுந்தபடி. அதனால வினோதமான வாழ்க்கை தெரியுது, வினோதமான உலகமாக தெரியுது, எங்கே பார்த்தாலும் தப்பு தவறாக தெரியுது, பழிவாகமாக தெரியுது. நம்முடைய போட்ட கண்ணாடியின் விசேஷம். இந்த கண்ணாடி இல்லாமல் பார்ப்பது என்பது எல்லாம் ஒருவனே, எல்லாம் ஒருவன் செயலே, எல்லாம் ஒருவன் பொருளே. அந்த ஒருவன் கண்ணியமாக எவரும் இல்லை, எதுவும் இல்லை. எல்லாமாக ஏகமாக எங்குமாக அவனே இருக்கிறான். அவனே நாமாகவும் இருக்கிறோம். நம்ம எதிர் காணக்கூடிய எந்த வஸ்துவும் அவனுடையது. எதிராளியாக இருக்கக்கூடிய எவரவரை பார்த்தாலும் அவரவரும் அந்த ஒருவனே என்று இப்படி முடிந்து முடிவோடு பார்த்தீங்கன்னா தோற்றம் தன்படியே மாறும். இப்படி எளிமையான நிலையில உங்களை பார்வை மாத்திட்டீங்கன்னா நீங்க பணி ஆரம்பிக்கிறீங்க. பணி ஆரம்பிக்கும் போது பணிந்த உள்ளத்துல இறைவனுடைய கருணை தானாக வந்து பிரவாகம் எடுத்து அந்த பள்ளத்தின் நிரப்பி நிரப்பிடும். வேறு எந்த சாதனையும் பண்ண தேவையில்லை. துன்பமான காரியம் நடைபெறுறது, சரி, இது நன்மைக்கு, வினயம் காரணமாக துன்பமும் தெரிகிறது, அது ஏற்றுக்கொள்வோம். செய்வது பகவானே. இப்ப ஏற்றுக்கொள்வதும் பகவான் தானே. நமக்கு வித்தியாசமாக தெரிகிறது, நமக்கு மனம் இருக்கிறது வித்தியாசமாக தெரிகிறது. இந்த மனம் சாந்தி பண்ணி கொள்வோம் என்று மனம் சாந்தி பண்ணா போதும். குருதேவா
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ
குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.